ஹாய்ங்க, நல்லா கம கமன்னு கத்திரிக்காய் வறுவல் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு ரச சாதம் வச்சு இந்த கத்திரிக்காவை தொட்டு சாப்பிட்டோன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அது வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்தலாம். ஸோ நான் வந்து கத்திரிக்காவை இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் பர்பிள் கலர் கத்திரிக்காயில் பண்ணுறதை விட இந்த மாதிரி பச்சை கலரில் பண்ணிங்க அப்படின்னா அதுதான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஸோ தாளிக்கிறதுக்கு பூண்டு, வெங்காயம், கருவேப்பிலை. ஸோ இவ்வளோ தான். இப்போ வாங்க தாளிச்சிடலாம். ஸோ ஒரு சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு கடுகு, கால் ஸ்பூன் கடலைப்பருப்பு, கால் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஸோ இதெல்லாத்தையும் போட்டு நல்லா ரோஸ்ட் ஆகிற வரைக்கும் வறுத்துக்கோங்க. ஸோ அதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை, ஸோ இதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. லைட்டாக உப்பு சேர்த்திங்க அப்படின்னா அந்த வெங்காயம் வந்து சீக்கிரம் வதங்கிடும். ஸோ லைட்டாக மட்டும் சேர்த்திக்கோங்க. ஸோ இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காவை உள்ளே சேர்த்திடலாம். ஸோ எல்லா கத்திரிக்காவும் உள்ளே சேர்த்திட்டு நல்லா கிண்டி விட்டுருங்க. உப்பு எதுவும் சேர்த்தாம நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி விடுங்க. அதுக்கப்புறமா நீங்கள் உப்பு சேர்த்திக்கோங்க. ஸோ இப்போ இந்த கத்திரிக்காய்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திடலாம். சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சுருங்க. ஸோ அதுக்கப்புறமா நம்ம வந்து மசாலா சேர்க்கலாம். ஸோ இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள் ஊர்லலாம் வந்து கத்திரிக்காய் என்ன கலரில் கிடைக்குது அப்படின்னு சொல்லுங்கள். மோஸ்ட்லி பர்பிள் கலர் தான் கிடைக்கும். கிராமத்து சைடு எல்லாமே இந்த மாதிரி பச்சை கலர் கிடைக்கும். ஸோ கிடச்சதுன்னா வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். ஸோ இதை அப்படியே ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நல்லாவே வதங்கிடுச்சு. இப்போ நம்ம மசாலா சேர்த்திடலாம். கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்திக்கோங்க. அதுக்கப்புறமா உங்ககிட்ட குழம்பு மிளகாத்தூள் இருந்தது அப்படின்னா அது கூட சேர்த்திக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் நார்மலாக யூஸ் பண்ணுற மிளகாத்தூளே சேர்த்திக்கோங்க. ஸோ நான் வந்துட்டு ஒரு ஒரு ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாத்தூள் தான் யூஸ் பண்ணுறேன். கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்திட்டு நல்லா அந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுருங்க. ஸோ அப்போ தான் அந்த ஃப்ளேவர் வந்து சூப்பராக இருக்கும். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்துட்டு மல்லித்தூள் ஒரு ஸ்பூன், அரை ஸ்பூன் மிளகாத்தூள், கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்திக்கோங்க. ஸோ இதை நீங்கள் மிளகாத்தூள், அந்த மஞ்சள் தூள், கத்திரிக்காயெலாம் சேர்ந்து வதக்கும் போது அவ்வளோ ஸ்மெல் வரும். வீடே அப்படியே மணந்து வரும். அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ லைட்டாக மட்டும் சும்மா கையிலேருந்து தண்ணி தெளித்து விட்டுட்டு மூடி வச்சுருங்க. அந்த தண்ணி தெளித்தது எல்லாமே நல்லா அந்த கத்திரிக்காயில் அந்த மசாலாஸ் எல்லாம் ஊறி நல்லா சூப்பராக ஜூஸியாக ரெடி ஆயிரும். அதுக்கப்புறமா நம்ம எடுத்துடலாம்.
பாருங்கள், நல்லா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நம்ம வந்து வறுவல் தான் செய்ய போகிறோம். அதனால இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் நல்லா ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா எடுத்துடலாம். அவ்வளோதான், நல்லா ட்ரை ஆகிடுச்சு. இந்த சமயத்தில் நம்ம எடுத்துகிட்டு உங்களுக்கு வேணும் அப்படின்னா கொத்தமல்லி இலை தூவி இறக்கிடுங்க. அவ்வளோதான், கம கமன்னு கத்திரிக்காய் வறுவல் ரெடி ஆகிடுச்சு. இதை நீங்கள் ரச சாப்பாடு கூடயே சாப்பிட்லாம். இல்லை அப்படின்னா வெறும் கத்திரிக்காய் மட்டுமே போட்டு சூப்பராக சாப்பிட்லாம். அதுவுமே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக உங்கள் வீட்லேயே கத்திரிக்காய் இருந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.